திருச்சிற்றம்பலம். ஹர நம பார்வதி பதே, ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். நமச்சிவாய பதிகத்தை பற்றிய சிந்தனை தொடர்ந்து சிந்தித்துக் கொண்டு இருக்கின்ற வகையில் இன்றைய தினம் ஞானசம்பந்த பெருமான் அருளி செய்த நமச்சிவாய பதிகத்திலே மூன்றாவது பாடலை சிந்திக்க இருக்கிறோம். இந்த நமச்சிவாய மந்திரம் அப்படிங்கிறது சிவசின்னம். இந்த சிவசின்னம் மூணு சிவசின்னங்களை சொல்வார்கள். ஒன்று திருநீறு, அடுத்து ருத்ராட்சம், மூன்றாவது ஐந்தெழுத்து. இந்த மூணுமே ஒன்றுக்கொன்று மிகுந்த தொடர்புடையவை. முதல்ல உள்ள அந்த ரெண்டும் வெளியில தெரிவது இல்லையா, அகப்புறச்சின்னம் அது. இந்த ஐந்து எழுத்துங்கிறது அகச்சின்னம். இந்த நமச்சிவாயத்தை நாம் மனதிற்குள்ளே சொல்லுகின்றோம், இது அகத்திலே இருப்பது. ஆனாலும் இந்த மூன்றுக்கும் தொடர்பு உண்டு. திருநீறு அணிந்து அக்கு மாலை கையிலே கொண்டு இந்த ஐந்தெழுத்து மந்திரத்தை சொல்லுவது என்பது மிகுந்த சிறப்புடையது. ஆக அப்படி சொல்லுகின்றவர்கள் பெறுகின்ற பயன் அப்படிங்கிறதும் நம்ம வார்த்தைகளால் சொல்ல முடியாது, அவ்வளவுக்கு மிகுந்த பயனை தருவது என்பதைத்தான் நமக்கு அருளாளர்கள் எல்லாம் காட்டியிருக்கிறார்கள். இந்த மூன்றாவது பாடல்லையும் சொல்றார் ஞானசம்பந்த, அப்படியே உள்ளார்ந்த அன்பு, இப்படி நெக்கு உருகி இருக்கின்ற அன்பு. அப்ப உள்ளம் நெகிழ்ந்து இருக்கின்ற பொழுதுதான் அவங்களுக்கு அப்படி நெக்கி நிற்கின்ற தன்மை வரும். அப்ப அந்த ஆர்வம் மிக பெருகி, ஆர்வம் எப்ப வரும்? அன்பு அன்பு மிகுந்து நிற்கின்ற பொழுது மிக பெருகி, அந்த ஆர்வம் மிக பெருகி அந்த நெக்குள் உருகி நிற்கின்றார்கள். யார்? அடியார்கள். அப்படிப்பட்ட அடியார்கள் இந்த ஐந்தெழுத்தை மனதிலே நினைந்து கையிலே உருத்திராக்க மாலையும் கொண்டு, அழகான கையில், கைக்கே அழகு வந்துடும் உத்திராக்கத்தை எடுக்கின்ற பொழுது. அப்போ அந்த அக்கு மாலை அப்படிங்கிறார். அந்த அக்கு மாலையை கொண்டு கையினால் அதை அங்கே நினைந்து, அதாவது எண்ணுதல் அப்படிங்கிறது வந்து என்னன்னா எண்ணிக்கை, எண்ணிக்கையை கொள்ளுதல் என்பது மட்டுமல்ல, மனதினால் நினைத்தல், எண்ணுதல். அப்ப இந்த நமச்சிவாயத்தை அக்கு மாலை கொண்டு அங்கே நினைக்கிறார்கள். அப்படி உருத்திராக்க மாலை கொண்டு இந்த ஐந்து எழுத்தினை விதிப்படி நினைக்கிறவங்களை அப்படி வானவராகின்ற தகுதிக்கு ஆக்குகின்றது இந்த அஞ்செழுத்து. அதைத்தான் சொல்லுகின்றார், தக்க வானவராய் தகுவிப்பது நமச்சிவாயம்.
அப்படிங்கிறதா. அதை கொடுப்பது யாரு? எம்பெருமான் அல்லவா? நக்கன். நக்கன் அப்படின்னு சொன்னா எல்லா எல்லாரையும் உள்ளடக்கியதாக இருக்கின்ற எம்பெருமானுடைய நிலை, அதான் நக்கன். ஆஹ் அங்க பிரம்ம விஷ்ணுவும் அங்கே எம்பெருமானிடத்து ஒடுங்கி நிற்கின்ற நிலை. அதைத்தான் சட்டைநாதர் என்று கூட சொல்லுவது. அப்படியே சட்டை இல்லாமல் சட்டை நாதராகவே எம்பெருமான் இருக்கின்ற அந்த நிலையைத்தான் நக்கன் என்று காட்டுகிறார். அவனுடைய நாமம் நமச்சிவாய. இந்த நமச்சிவாய தான் ஐந்தெழுத்தாக அமைந்து நமக்கு பெரும் பயனை தந்து கொண்டிருப்பது என்று இந்த மூன்றாவது பாடலிலே காட்டிய ஞானசம்பந்த பெருமான் அடுத்த பாடல்ல என்ன சொல்றார் அப்படின்னா, யார் ஒருவர் இந்த நமச்சிவாயத்தை சொல்லி நிற்கிறார்களோ அவர்களுக்கு யம பயம்ங்கிறதே இருக்காது. யம பயமே இருக்காது. யமனால் வருகின்ற துன்பமும் கிடையாது. அவர்களுக்கு ஒரு நாளும் யம துன்பம் இருக்காது. அதை சொல்றவர் ரொம்ப அழகாக சொல்றார். இன்சொல்லால் நயம் வந்தோதவல்லார் தமை அப்படிங்கிறாரு. நல்ல இனிமையான சொற்களால் நல்ல நயம்பட இந்த நமச்சிவாயத்தை இந்த பதிகமாக சொல்லுதல். அப்பதானே அந்த இன்சொல் அப்படிங்கிறது. அப்படி யாரெல்லாம் ஓதுகின்றார்களோ அப்படி ஓதுகின்றவர்களுக்கு பக்கத்துல நம்ம போய் இருந்தா கூட நம்ம கிட்ட யமன் வரமாட்டானா. அதான் ரொம்ப அழகா சொல்றார். நன்னினால் நயம் வந்து ஓதவல்லார் தமை நன்னினால், அப்படி இருக்கின்ற நிலையிலேயே யமன் இங்க பக்கத்துல வருவதற்கு அஞ்சுவான். யமன் தூதரும் அஞ்சுவர். என் சொல்லால் நயம் வந்து ஓத வல்லார் தம்மை நன்னினால் நம்மிடத்து யமன் வரு யமனுடைய தூதர் வருவதற்கு அஞ்சுவர் என்று காட்டிவிட்டு நாளும் நியமமாக இந்த பதிகத்தை சொல்லணும். அதான் இந்த இடத்துல சொல்ற நியமந்தான். நியமம்னாலே ஒவ்வொரு நாளும் விடாமல் செய்தல். நியமந்தான் நினைவார்க்கு இனியான். இப்படி யார் ஒருவர் நியமமாக ஒவ்வொரு நாளும் காலை எழுந்தவுடன் இந்த பதிகத்தை சிந்தித்து நிற்கின்றார்களோ அவர்களுக்கு அப்படி வழிபாடு அப்படிங்கிறது பதிகங்களோடு கூடிய வழிபாடு, அதான் ரொம்ப சிறப்பானது. இதெல்லாம் ரொம்ப நம்ம வந்து நினைந்து பார்க்க வேண்டும். ஆக பதிக சிந்தனை அப்படிங்கிறது வந்து எப்பொழுதுமே இந்த வழிபாடு, நம்மளுடைய வழிபாடு பதிகத்தோடு கூடிய வழிபாடாகத்தான் இருக்கணும். ஆக அதை அதை சொல்லுகிற பொழுது பதிக பெருவழி அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம தருமபுரம் சாமிகள் பழைய சன்னிதானமாக இருந்தவர்கள் அடிக்கடி இந்த கருத்தை நம்ம எடுத்து சொல்லுவார்கள், பதிக பெருவழி அப்படின்னு. அப்படி ஒவ்வொரு நாளும் இந்த பதிகங்களை நாம் சொல்லி நிற்கின்ற போது அப்படிப்பட்ட அவ்வாறு வழிபாடு செய்கிற அடியார்களுக்கு எம்பெருமான் ரொம்ப இனியனாக இருப்பான்.
இனியான், அதான் சொல்ற, நியமன்தான் நினைவார்க்கு இனியான். அப்படி இந்த ஐந்தெழுத்து சிறப்புடையதுன்னா அது நமச்சிவாயம் ஐந்தெழுத்துனா அது எம்பெருமானுடைய நாமமாக அமைகின்ற தன்மையினால் அதை இது அழகாக சொல்லுகிறார். சிவபெருமானுடைய நாமம் நெற்றிக்கண்ணை உடைய இந்த நயனன், நெற்றி நயனன், அந்த நெற்றிக்கண்ணை உடைய சிவபெருமானுடைய திருநாமம் இந்த அஞ்சு நமச்சிவாயங்கிற அஞ்செழுத்து. அதை சொல்லுகிறவர்களை அவர்கள் சொல்லுகின்றவர்கள் பக்கத்தில் நம்ம நின்றால் அவர்களை சார்ந்த பிறருக்கும் இந்த யமபயம் வராது, யம துன்பம் வராது என்று இந்த பாடலிலே நமக்கு கட்டியிருக்கிறார். யமன் தூதரும் அஞ்சுவர் இன் சொல்லால் நயமந்தோதவல்லார் தமை நண்ணினால் நியமந்தான் நினைவார்க்கு இனியான் நெற்றி நயனன் நாமம் நம சிவாயவே என்று இந்த நமச்சிவாயத்தை நாம் நாளும் ஓதி எம்பெருமானுடைய அருளை பெற்று யம பயம் இல்லாமல் வாழலாம். இதுவே இந்த பதிகத்தின் மிகப்பெரிய பயனாக அமைகின்றது. திருச்சிற்றம்பலம்.